வணக்கம், இது தமிழ் குரலின் சிறப்பு நேர்காணல். இன்றைக்கு நம்மோடு இணைந்திருக்கிறவர் மரியாதைக்குரிய மூத்த பத்திரிகையாளர் மற்றும் அரசியல் திறனாய்வாளர் ஐயா திருமிகு ஆர் மணி அவர்கள். சார் வணக்கம் சார். எஸ்ஐஆர் அடுத்த கட்டமாக நாடு முழுக்க போகிறது அப்படின்னாலும் அதில் ரொம்ப குறிப்பாக அடுத்து எலெக்ஷன்ஸை நோக்கி இருக்கக்கூடிய டுவெண்ட்டி சிக்ஸில் ஐந்து மாநிலங்கள், அதில் பிஜேபி ரொம்ப கான்சியஸாக பார்க்கக்கூடியது ஏற்கனவே அவங்க ஆட்சியில் இருக்கக்கூடிய அசாம், அதை விட முக்கியமாக ஆட்சிக்கு வர வாய்ப்பு இருப்பதாக பார்க்கும் மேற்கு வங்கம், வெஸ்ட் பெங்கால். ஏற்கனவே மம்தா பானர்ஜி தான் சாருக்கு எதிராக முதல்ல ஒரு பெரிய அளவுக்கான ரேலி போனதுலேருந்து எல்லாமும் பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. ஒரு மிகப்பெரிய பதற்றத்தை நோக்கி நகர்கிறது நம்ம பார்க்க வேண்டியிருக்கா? தேர்தல் ஆணையம், பாஜக ஒரு பக்கம், மம்தா பானர்ஜி.
அப்படித்தான் தோணுது. இப்போ பீகார் இஷ்யூவில் வந்து ஒரு தெளிவான முடிவு வந்து கான்கிரீட்டாக வந்ததுன்னா பெங்கால்லையும் அசாம் அண்ட் அதர் ஸ்டேட்ஸில் இவ்வளோ அக்ரெசிவாக புஷ் பண்ண முடியாது. ஒரு there will be some deterrent. But ஒரு ஆர்டர்ஸ் வந்து தெளிவாக வராமல் ஒரு மாதிரி ஆம்பிகுட்டியோட வருது அப்படின்னா பீகார் இஷ்யூவில், ஏன்னா ஃபைனல் ஆர்டர்ஸ் இன்னும் வரல, அப்போ கண்டிப்பாக பெங்காலில் ஆடுவாங்க. See, the main target is, I think more than Bihar, their target is Bengal. Bihar is a trial balloon. ஆக்சுவலாக நான் அப்படி தான் பார்க்குறேன்.
இந்த வாட்டர்ஸா
It testing the waters, a trial balloon. Bengal தான் உங்களுக்கு மெயின் டார்கெட். ஏன்னா Bihar is under their control. பீகாரில் வந்து ஒரு ஒரு ஆட்சி மாற்றம் வரத்துக்கும் பெரிய அளவில் வாய்ப்பு இருக்குதா நான் தெரியல எனக்கு. அப்படியே ஆட்சி மாற்றம் வந்தாலும் B J P's political hegemony will be there in Bihar. But Bengal வந்து once Bengal slipped out of மம்தான்னு வச்சுக்கோங்களேன், பெங்காலோட ஒரு சாலியன்ட் ஃபீச்சர் என்னென்னா ஒன்ஸ் பெங்காலில் பவருக்கு யார் வந்தாங்கன்னாலும் they will be there for two to three decades. Congress முதல்ல ஒரு தேர்ட்டி இயர்ஸ் காங்கிரஸ் இருந்தாங்க. அதுக்கு பிறகு வந்த வெஸ்ட் சிபிஎம் வந்து அவங்க three decades, three and half decades இருந்தாங்க. நான் மமதா இந்த தடவை ஜெயிச்சாங்கன்னா she will be for twenty years. பெங்காலோட psychology என்னென்னா, பெங்காலுடைய structure of politics, once anyone comes to power, assured of uh, two terms, assured, the minimum of assured, maximum is four to six terms.
Long ரோப்பை வந்து எப்பயுமே அவங்க voters
Long, long rope. One decade assured, three to four decades வந்து possibilities are there. And Bengal ஏன் ரொம்ப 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 முக்கியமானதுன்னா வந்து, see, what Bengal thinks today, India thinks டுமாரோன்னுவாங்க. இன்று பெங்கால் யோசிப்பது நாளைக்கு இந்தியா யோசிக்கும். இன்னொரு ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னா வந்து டெமோக்ராஃபிக் சேஞ்ச் பெங்காலில் ஏற்பட்டு கொண்டிருப்பது உண்மை. இதை வெளிப்படையாக பேசினா இங்கே இருக்கக்கூடிய இடதுசாரிகள், முற்போக்காளர்களே நம்ம மீது கோபப்படுவார்கள். But that's a fact. அங்கே பை தேர்ட்டி சிக்ஸ் வந்து there is one school of thought, thirty சிக்ஸில் வந்து demographic change almost imminent. Thirty by thirty six to forty இந்த இயர் ரெண்டாயிரத்தி முப்பத்தாறுலேருந்து நாற்பதுக்குள்ளே, அடுத்த பத்துலேருந்து பதினைந்து ஆண்டுகளுக்குள்ள பெங்காலோட Muslim population will exceed Hindu பாப்புலேஷன்றது வந்து வெரி சாலிட் தியரி. இதை இதை வந்து ப பலரும் சொல்கிறாங்க. ஆனால் வெளிப்படையாக பேச மறுக்கிறாங்க டியூ டு வேரியஸ் ஃபேக்டர்ஸ்.
எக்ஸோடஸ் ஒரு பக்கம்னா, எக்ஸோடஸை தாண்டி வந்து அந்த இது வந்து பர்த் ரேட், அது வந்து உங்களுக்கு வந்து இட்ஸ் ஏன்னா I think it's over twenty seven percent already அங்கே இப்போ Muslim population, the highest Muslim concentration there is in Bengal தான். எனவே நான் வித்தவுட் எனி மோட்டிவ்ஸ் அதை நான் சொல்கிறேன் நான் with with careful words. No, என்னோட பாயிண்ட் என்னென்னா வந்து when that sort of a situation is emerging, அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் எமர்ஜ் ஆகும்பொழுது the other side of the coin வந்து த ராமிஃபிகேஷன்ஸ் என்னன்னா வந்து the resistance to that, which is Hindutva assertion. நாடு பூரா இன்னைக்கு பிஜேபியோட பாயிண்ட் என்ன? Hindu community, Hindus will become minority one day in this country. நீங்கள் பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் கடந்த பன்னிரெண்டு சுதந்திர தின உரைகளில் பேசாத ஒரு விஷயத்த மோடி வந்து இந்த தடவை பேசினார்.
டெமோகிராஃபிக் சேஞ்சுங்கிற வார்த்தையை அவர் வெளியே வந்திருக்கிறார்.
டெமோகிராஃபிக் சேஞ்சுன்ற வார்த்தை I think for the first time in this is subject to correction, I think I'm damn sure, I think இது கன்ஃபார்ம் தான் நான் நம்புகிறேன். நீங்கள்
மேபி எலெக்ஷன் உரைகளில் பேசியிருப்பாரு, ரெட் ஃபோர்ட்ல இருந்து அதை பேசினதில்லை.
ரெட் ஃபோர்ட்டில் பேசினதில்லை. சுதந்திர தின உரையில் பிரதமர் ரெண்டாயிரத்தி பதினாலு பதினாலு பதினஞ்சு பதினாறு பதினேழு பதினெட்டு பத்தொம்போது இருபது இருபத்தொன்று இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு இருபத்தி நாலு இருபத்தஞ்சு எஸ் டுவெல்த்து இண்டிபெண்டன்ஸ் டே ஸ்பீச்சில் சி ரெட் ஃபோர்ட்லேருந்து பேசுகிறதுக்கு வந்து ஒரு பாலிசி டைரக்ஷன் இருக்கும்.
டுவெல்த்து
நீங்கள் பார்த்தீங்கன்னா வந்து first time nine two thousand fourteen in his first Independence Day speech, அதுக்கு முதல் நாள் தான் பார்லிமெண்ட் முடியுது. அங்கே அனௌன்ஸ் பண்ணாமல் பிளானிங் கமிஷன் டிஸ்மேண்டில் பண்ணிவிட்டு நித்தி ஆயோக் வருதுன்னு அனௌன்ஸ் பண்ணார். ஸோ டெமோகிராஃபிக் சேஞ்சுன்ற வார்த்தையை மோடி யூஸ் பண்ணுறாரு. எஸ்ஐஆர் வந்து பீகாரில் வருது. அண்ட் I am saying இது it's a trial balloon for Bengal. Bihar is not at all a target. Tamil Nadu கேரளாலாம் டார்கெட்டே கிடையாது. தமிழ்நாடுலாம் எனக்கு தெரிஞ்சு அவங்க தொடவே மாட்டாங்க. அதுக்கு வெவ்வேறு காரணங்கள் இருக்குது. சி அறுபத்தெட்டாயிரம் பூத்துக்கு இரு ரெண்டு லட்சத்தி பத்தாயிரம் ஏஜென்ட் இருக்காங்க. கண்குத்தி பம்பா பார்ப்பாங்க. மற்ற ஸ்டேட்லலாம் வந்து இப்போ நாற்பத்தோராயிரம் பூத் இருக்க, குஜராத்தில் பத்தாயிரம் ஏஜென்ட் தான் இருக்காங்க. அந்தந்த காரணங்கள்லாம் எனக்கு தெரிஞ்சு அது அது மட்டுமே இல்லை, அதுவும் ஒரு காரணம். பட் அதை தாண்டி இங்கே இருக்க சோஷியல் ஸ்ட்ரக்சரை ஹெட் ஆன் கொலிஷன் இப்போதைக்கு போக மாட்டாங்க. பெங்கால் அவங்களுக்கு பவர் இருக்குது, ஃபார்ட்டி பர்சன்ட் இருக்குது. நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த எஸ்ஐஆர், இந்த ஓட்சோரி இதெல்லாம் எங்கே நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா எங்கெல்லாம் பிஜேபி ஸ்ட்ராங்காக இருக்குதோ அங்கே நடக்குது. That is the fall out should be B J P in such a position to exploit the fall out. இப்போ தமிழ்நாட்டில் பண்ண மாட்டான் அதை. தமிழ்நாட்டில் நீ வந்து ஓட்சோரி பண்ணாலும் தோக்கும், இவிஎம்மை உடைச்சாலும் பிஜேபி தோக்கும், லட்டு மாதிரி கையில் கொண்டு போய் கொடுத்தாலும் தோக்கும், எப்படி கொடுத்தாலும் தோக்கும். They will be
அதாவது யானை படுத்தா குதிரை மட்டுங்கிற இடத்துல வந்தாலும் ஃபாலோ அவுட்னால நமக்கு நான்
ஒன்றுமே பண்ண முடியாது.
They will have egg on their face. நீ வந்து கையில் கொண்டு போய் லட்டு மாதிரி கொடுத்தாலும் பிஜேபியால் அதை எக்ஸ்ப்ளாய்ட் பண்ண முடியாது, because they're at a minuscule level, less than ten percent. Annamalai இருக்கும்போது இருந்த பத்து பர்சன்ட் கூட இப்போ கிடையாது.
அந்த அந்த ஸ்ட்ரக்சர் அவங்களுக்கு இல்லை. ம் அந்த ஸ்ட்ரக்சர் வந்து அவங்களுக்கு இல்லை.
ஸ்ட்ரக்சர் அவங்களுக்கு வந்து அதை எக்ஸ்ப்ளாய்ட் பண்ண முடியாது. அவங்க எங்கெல்லாம் வந்து இந்த கான்ட்ரவர்ஷியலான சுச்சுவேஷன்ஸில் போய் இருக்காங்களோ, ஐ மீன் ஜெனரேட் பண்ணுறாங்களோ, ஓட் சோரியாக இருக்கட்டும் அல்லது வந்து எஸ்ஐஆராக இருக்கட்டும், எங்கே இது நடக்குதுன்னு கேட்டிங்கன்னா அந்த இடத்துல வந்து பிஜேபி ஸ்ட்ராங்காக இருக்கும். இப்போ மகாராஷ்டிராவில் பிஜேபி ஸ்ட்ராங்கு, அங்கே ஓட் சோரி நடக்குதுன்னா அதை எக்ஸ்ப்ளாய்ட் பண்ண முடியும். பீகாரில் எஸ்ஐஆர் இருக்குதுன்னா they can exploit. பெங்காலில் பண்ணுறாங்கன்னா எது பண்ணாலுமே அங்கே party can exploit, party has the infrastructure.
இன்னைக்கு அப்போசிஷனாக அவங்க தான் இருக்காங்க.
அவங்க இருக்காங்க, இப்போ சாலிடாக இருக்காங்க.
போலரைசேஷனுங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது.
எழுபத்தெட்டு சீட் அசம்பிளி ஜெயிச்சிருக்காங்க. இது அவங்க வந்து அடுத்த எலெக்ஷனில் ஆட்சி மாற்றம் வந்ததுன்னா பிஜேபி ஆட்சிக்கு வரக்கூட வாய்ப்பு இருக்குது. வெஸ்ட் பெங்காலில் பிஜேபி கவர்மெண்ட் ஃபார்ம் ஆச்சுன்னா that will be the death knell for Indian democracy. நான் திரும்பவும் சொல்கிறேன், நீங்கள் சென்ட்ரல் இந்தியாவோ பீகாரோ இங்கெல்லாம் வந்தாலாம் வந்து பெரிய விஷயம் கிடையாது. சப்போஸ் தமிழ்நாடு கேரளா வரமாட்டாங்க, இன்ஃப்ளூயன்ஸ் அதிகமாகவும் வரமாட்டாங்க. பட் பெங்கால் இஸ் ரொம்ப பெக்யூலியர் ஸ்டேட் இந்தியன் பாலிட்டிக்ஸில். அது இல்லாமல் இன்னொரு முக்கியமான விஷயம் வந்து நான் சொல்கிறேன் ரெண்டு விஷயங்க. ஒன்று demographic change, which is a serious issue. நான் அது வந்து அதை வந்து நான் சங்கிங்க பேசுகிற மாதிரி நான் பேசலை. I am just presenting it as a fact.
ஏன்னா போலரைசேஷன் ஒரு பக்கம் நடக்கும் பொழுது மைனாரிட்டிஸ்க்கான அந்த இன்செக்யூரிட்டி அதிகமாகும் பொழுது அவங்க அதை நோக்கி நகர்றதுங்கிறது ஒரு ஹிந்துத்துவ போலரைசேஷனுக்கான கவுண்டர் போலரைசேஷனாகவும் நம்ம பார்த்துக்கலாம்.
Counter polarisation அது மாறும். அது வந்து வைஸ் வெர்ஸா, it's a cyclical, அதாவது வந்து செயின் ரியாக்ஷன். அவன் பாப்புலேஷன் அதிகமாகுதுன்னா இங்கே ஹிந்துத்துவா குரோத் அதிகமாக இருக்கும், அந்த பயம் வரும் மெஜாரிட்டி கம்யூனிட்டிக்கு, ஹிந்துத்துவாக்கு வரும். நம்பர் டூ, பெங் பங்களாதேஷில் இருக்கக்கூடிய டிட்டோரியரேட்டிங் சுச்சுவேஷன். பங்களாதேஷில் வந்து Hindus are assaulted like anything. அது கடந்த ஒன்றரை வருஷமாக வந்து minorities, not only Hindus, Hindus Christians எல்லாருமே, ப்ரிடாமினன்ட்லி ஹிந்துஸ் வந்து அங்கே இருக்கக்கூடிய ஒரு மோசமான கவர்மெண்ட்டால் வந்து இன்றைக்கி வந்து தாக்குதலுக்கும் ஒரு விதமான அச்சத்துக்கும் உள்ளாகியிருக்காங்க. மோசமாக போல, பட் அந்த சுச்சுவேஷன் அங்கே அதை நோக்கி நகருது. அது எப்படி தான் வந்து ஃபஸ்ட்டு டைம் கிருஷ்ண ஜென்ம கிருஷ்ண கிருஷ்ணா ஜென்மாஷ்டமி ஃபங்க்ஷன்ஸ், கிருஷ்ண ஜெயந்தி ஃபங்க்ஷன்ஸில் வந்து வெஸ்ட் பெங்க பங்களாதேஷ் கவர்மெண்ட் கலந்துக்குது.
ஜெயந்தி.
பங்களாதேஷ் ரூலர்ஸ் அவங்க எல்லாமே முஸ்லீம்ஸ் தான். யூனுஸே கலந்துக்கிறார், military chief, police chief, rulers, collector ரேங்க்கில் இருக்கக்கூடிய civilian administration, police and military officers வந்து கிருஷ்ண ஜென்மபூமி ஃபங்க்ஷனில் கலந்துக்கிறாங்க. அதாவது to assuage, to assure the Hindus, ஹிந்துஸ்க்கு நம்பிக்கை ஏற்படுத்துறது. பட் அங்கே மிகப்பெரிய அளவில் வந்து இன்றைக்கி வந்து அங்கே ரேடிக்கல் இஸ்லாம் வளர்ந்துட்டு இருக்குது. ஸோ ரேடிக்கல் அந்த சுச்சுவேஷன் ஒர்சன் ஆச்சுன்னா, ஏன்னா இன்னமும் எலெக்ஷன் நடக்கலாங்க, அடுத்த வருஷம் தான் எலெக்ஷன், அது என்ன கதியாக போகுதுன்னு தெரியல.
ம்
எலெக்ஷன் இன்னமும் ஹசீனா இங்கே தான் இருக்காங்க.
இன்னமும் ஹசீனா இங்கே தான் இருக்காங்க ஹோஸ்டேஜா.
ஸோ நமக்கு வந்து ஒரு டிண்டர் பாக்ஸ், டிண்டர் பாக்ஸ் வந்து I think Bangladesh, Pakistan கூட கிடையாது, பங்களாதேஷ் தான். பதினேழு கோடி முஸ்லிம்ஸ், பதினேழு கோடி முஸ்லிம்ஸ் இன் பங்களாதேஷ்.
West Bengal border. West பெங்காலோட demography மாறிக்கிட்டு இருக்குது. By two thousand thirty six, by all accounts, credible reports suggest that the Muslims will be majority. If not majority, their population will be very huge, very huge. They may even cross the uh, Hindu population. Now அப்படி ஒன்று நடந்ததுன்னா, அந்த டெமோகிராஃபிக் சேஞ்ச் நடந்ததுன்னா, நான் திரும்ப திரும்ப சொல்கிறேன், இதை நான் ஏன் சொல்கிறேன்னா, அகைன் வித் ரொம்ப எச்சரிக்கையோடு தான் நான் இதை இந்த வார்த்தைகளை பயன்படுத்துகிறேன். ஹிந்து இது வந்து சங்கி மாதிரி நான் பேசலை, ஏன்னா அப்போ தவறாக புரிந்து கொள்ளப்படும். அப்படி இல்லை, அதெல்லாம் நோக்கம். I'm just presenting the fact என்ன நடக்குது. அப்படி தேர்ட்டி சிக்ஸில் அந்த டெமோகிராஃபிக் சேஞ்ச் நடந்ததுன்னா, அல்லது அதை நோக்கி நான் பயணம், இந்த இந்த run up to twenty thirty six வந்து ஹிந்து கன்சால்டேஷன் அது அதிகரிக்கும். வைஸ் வர்ஸா தானே அது வந்து உங்களுக்கு வந்து each they thrive, both the communalism thrive on each other's strengths and weaknesses. அப்போ உங்களுக்கு வந்து பெங்காலில் ஒரு பிஜேபி கவர்மெண்ட் இருந்ததுன்னா, you can imagine the situation be catastrophe. It is be catastrophe. Twenty nine எலெக்ஷனில் மோடி கவர்மெண்ட்டுக்கு வந்து மிகப்பெரிய ஒரு ஸ்ட்ரென்த்தாக இன்கேஸ் டுவெண்ட்டி சிக்ஸில் பிஜேபி கவர்மெண்ட் பெங்காலில் வந்ததுன்னா இருக்கும், இருந்து வந்ததுன்னா. பட் அவங்களுக்கு ஃப்ளிப் சைடு என்னன்னு கேட்டிங்கன்னா, நாடு பூரா பெங்கா பங்களாதேஷிஸ், இப்போ வெஸ்ட் பெங்கால்லேருந்து வேலை தேடி போகிறவனை போட்டு பங்களாதேஷிஸ்ன்னு அடித்து பிஜேபி ரூல்டு ஸ்டேட்ஸ் எல்லாம் அடிக்கிறது வந்து மமதாவோட வாய்ஸை அதிகரிச்சிருக்குது. There are fair chances that Mamata can retain her power.
அதாவது என்னுடைய லிங்குவிஸ்டிக் ஐடென்டிட்டியை நீ வந்து இந்தியன் இல்லைன்னு ஏலியனேட் பண்ற அப்படிங்கிற ரீஜனலிஸ்டிக் ஐடென்டிட்டி கையில் எடுக்கிறாங்க.
ஏலினேட் பண்ணுறன்னு போது அவங்க என்ன அந்த ரீஜனல் ஐடென்டிட்டி அவங்க கையில் எடுத்துக்கிறாங்க. ஸோ பிஜேபி வந்து இது வரைக்கும் டாக்டிக்கலாக மூவ் பண்ணவங்க இப்போ ஸ்லிப் ஆகிட்டு இருக்காங்க. நாடு பூரா வந்து பெங்களா பெங்காலிஸை வந்து அடிச்சு, ஃபார் எக்ஸ் டெல்லியில் டெல்லி போலீஸோட புத்தியை பாருங்கள், எவ்வளோ கேடுகட்ட புத்தி டெல்லி போலீஸுக்கு. நாலு பெங்காலிஸ் அரெஸ்ட் பண்ணும்போது அவங்ககிட்ட இருக்க டாக்குமெண்ட்டை பார்த்துட்டு பங்களாதேஷி லாங்குவேஜ்னு எஃப்ஐஆரில் எழுதுகிறோம். They're writing it is Bangladeshi language. Array Baba, it is your not only national language, your national anthem is in Bengali. இது எவ்வளோ பெரிய இன்னும் ரொம்ப அற்புதமான தேசம்னா, ஹிந்தி தான் தேசிய மொழி, தேசிய மொழி, தேசிய மொழி. நாற்பது பர்சன்ட் பேசுகிற மொழியை நீ சொல்கிற, நாற்பத்தோரு பர்சன்ட் பேசுகிற மொழியை. வேற உன்னுடைய தேசிய கீதம் வந்து உன் நாட்டில் இருக்கக்கூடிய நாற்பத்தோரு பர்சன்ட் மொழி பேசுகிற அந்த மொழியில் ஏற்றப்படலை, எட்டு பர்சன்ட் பேசப்படுற எட்டு பர்சன்ட் பேசுகிற பெங்காலியில் தான், வெங்க மொழியில தான் ஏற்றப்பட்டு. இதுதான் வந்து நம்மளோட மொழிகளோட அழகு. இந்த மாதிரியான ஒரு ட்ரெண்டு வர்றது வந்து பெங்களாதே இந்தியா பூரா இருக்கக்கூடிய பெ பெங்காலிஸு வெஸ்ட் பெங்காலுக்கு திரும்ப வாங்க, நான் உங்களுக்கு வேலை கொடுக்குறேன்னு எல்லா டைலாகும் விட்றாங்க. ஒரு வேலையும் இல்லை, ஒரு டேஷன் இல்லை பெங்கால். அதனால தான் அவன் வந்து எக்ஸோடஸ் ஆகி வெளியில் போகிறான். பிஹாரிஸுக்கு அடுத்து பெங்காலிஸ் தான் நாடு பூரா இன்றைக்கி போகிறானுங்க.
ஸோ மமதா அந்த கார்டை கையில் எடுத்துட்டாங்க. பிஜேபி ஒரு ஸ்ட்ராட்டஜிக் பிளண்டர் பண்ணுறாங்க. என்னன்னா, இந்த மாதிரி இ- பங்களாதேஷுக்கு, வெஸ்ட் பெங்கால்லேருந்து வரக்கூடிய பெங்காலிஸுக்கு எதிராக பிஜேபி ரூல்டு ஸ்டேட்ஸில் நடக்கக்கூடிய அட்ராசிட்டிஸு வெஸ்ட் பெங்காலில் பிஜேபியோட குரோத்தை வந்து டென்ட் பண்ணுது. ஏன்னா மம்தா பானர்ஜி இந்த இஷ்யூவை கையில் எடுத்துட்டு ரீஜனல் ப்ரைடை ஹிந்து கம்யூனலிசத்துக்கு எதிராக she is pitching. அது வந்து எனக்கு தெரிஞ்ச ஒரு சில்வர் கிரேஸ். பட் இந்த எட்டு மாதம் இருக்குது. இவன் எஸ்ஐஆரில் வந்து பெரிய அளவில் மோசடிகளை பண்ணானுங்க, ஓட்டர் லிஸ்ட்டே ட்ரிம் பண்ணிட்டானுங்கன்னு வச்சுக்கோங்க. பெருசாக மம்தாவால் அதை தடுக்க முடியலன்னா regime change is imminent. But அது வெறும் ரெஜிம் சேஞ்ச் மட்டும் இல்லை, that will be the death knell for Indian democracy நான் பார்க்குறேன்.
ஏன்னா இப்போ பெங்காலிஸை டார்கெட் பண்ணுறதுங்கிறது ஒரு பாயிண்ட்டுக்கு மேலே மம்தா அதை தீவிரமாக எடுத்தாங்கன்னா, இவங்க மகாராஷ்டிரா ஃபார்மேட்டில் மராத்தி ஹிந்துத்துவா பேசக்கூடிய இடத்துக்கு போன மாதிரி பிஜேபிக்கு வேற ஒரு கார்டு எடுக்க வேண்டி வரும். பெங்காலி ஹிந்துத்துவாங்கிற இடத்துக்கு கொண்டு போகணும். அதே போல் ரீஜனல் ப்ரைடு அப்படிங்கிறதுக்கு எதிராக அவங்க செய்கிறாங்கங்கிறத ஹிந்தி மெஜாரிட்டேரியனிசம்ங்கிற பாயிண்ட்டை மம்தா கையில் எடுக்க வாய்ப்பு இருக்குது.
வாய்ப்பு இருக்குது.
அந்த இடங்கிறது
இல்லை, ரொம்ப டிக்லிஷான ஒரு இஷ்யூ.
ட்ரிக்கியான
பட் ஒன் திங், நீங்கள் வந்து அங்கே டெமோக்ராஃபிக் சேஞ்சு தேர்ட்டி சிக்ஸில் இம்மினண்ட்னா கட்டாஸ்ட்ரஃபி தான். ஏன்னா அது நல்லது கெட்டதெல்லாம் ஒரு பக்கம் விட்டுருங்க, அதோட எதிர்வினை ரொம்ப மோசமாக இருக்கும். That's the point. அது அதாவது எல்லாரும் கடந்து போயிட்டாங்க மோடியோட அந்த ஸ்பீச்சை, இண்டிபெண்டன்ஸ் டே ஸ்பீச்சை. டெமோக்ராஃபிக் சேஞ்சுன்ற வார்த்தையை அவர் சொன்னது வந்து with keeping West Bengal in mind and Bihar. The whole S I R in Bihar is trial balloon for West Bengal. Demographic சேஞ்சுன்ற வார்த்தை பிரதம மந்திரி வாயிலிருந்து வரக்கூடாதுங்க. இப்போ நான் பேசும்போதே ரொம்ப கேர்ஃபுல்லாக ஒரு விதமான தயக்கத்தோடு தான் நான் இதை பேசுகிறேன். ஒரு பிரதம மந்திரி வந்து உங்களுக்கு கோட்டை கொத்தளத்தில், அதுவும் வந்து Independence Day speeches are policy directions of the government. Independence Day ஸ்பீச்சஸ்க்கு வந்து ரொம்ப பெரிய ஒரு பெருமையும் கௌரவமும் உண்டு நேரு காலத்திலேருந்து.
ஒரு மெஜாரிட்டேரியனிஸ்டிக் டோன் அவர் அங்கே எடுத்துருக்க கூடாதுங்கிறீங்களா?
Absolutely, absolutely, absolutely. Even if it is true, you should not say. அங்கே சொல்லாத. சி, மெஜாரிஸ் மெஜாரிட்டேரியன் டோன் அண்ட் டெனரில் தான்
நீங்கள் ஆட்சிக்கே வந்திருக்கிறீங்க,
ஆமாம் வந்திருக்கீங்க. ஆனால் நீங்கள் ஃபோர்டீனில் வரும்போது மெஜாரிட்டேரியன் டோன் எடுக்கல, அச்சேதின்னு சொல்லி வந்தீங்க.
டெவலப்மெண்ட்.
ஆனால் பத்தொம்போதில் வந்து ஓப்பனாக மதத்தை கையில் எடுத்தீங்க. இருபத்தி நாலில் தாலி அறுத்துருவான், ஆடை திருடிடுவான், மாடை திருடிடுவான், அம்மா புடவையை திருடிடுவான், எல்லா லெவலுக்கும் இறங்கி போய் மோடி பேசினார். அப்படியும் இரநூத்தி நாற்பது தான் வாங்க முடிஞ்சுது. பட் டெமோக்ராஃபிக் சேஞ்சுன்னு பிரதம மந்திரி பேசுறதுன்றது வந்து it's a policy direction of the government.
நான் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி தன்கர் அதை பேசியிருந்தார். வைஸ் பிரசிடெண்ட்டாக இருக்கும்பொழுது அவர் அட்ரஸ் பண்ணும்போது இந்த மாதிரியான விஷயங்களை தொட்டிருந்தாரு.
தன்கர் பேசியிருந்தாரா?
தன்கர் இதை டச் பண்ணி Demographic change அப்படிங்கிறது கான்ஷியஸாக பார்க்கணுன்ற அந்த ஸ்பீச்சில் பின்னாடி வரும்போது தான் ஒருத்தவங்களை காலி பண்ணணும்னா அவங்க லாங்குவேஜை நீங்கள் சிதைக்கணும் அப்படின்னுட்டு ஒரு பிரிட்டிஷை கோட் பண்ணதை எடுத்துக்கிட்டு பிஜேபி இன்னைக்கு அதை தான் பண்ணுதுன்னு அப்போசிஷன் அதை அதில் அந்த லாங்குவேஜ் டிபேட் ஆன அளவுக்கு இந்த டெமோகிராஃபிக் சேஞ்சுங்கிறது ஆகலை.
Demographic change. ம் ஆகலை.
பட் அவருடைய tone அப்படிங்கிறது
So I think that's a very dangerous thing. அதை மோடி ஸ்பீச்சை வந்து அப்போசிஷன் அதை சரியாக கையில் எடுக்கல. ஒன் வீக் கூட ஆகலை. ஆனால் நான் இப்போ தானே ஒரு அடுத்த நாளைக்கு தான் ஒன் வீக் ஆகுது. இது பன்னெண்டு வருஷம் மோடியோட ஸ்பீச்சில் ரொம்ப முக்கியமான ஸ்பீச்சு நான் பார்க்குறது இந்த வருஷம் ஸ்பீச்சு, டெமோகிராஃபிக் சேஞ்சுன்ற வார்த்தை.
ஆர்எஸ்எஸ் கோல் டவுன் பண்ணதை தாண்டி இதுதான் அவங்களுடைய அடுத்த ஒரு
அதான் அடுத்தது ரெண்டு விஷயத்த சொல்லலாம். ஒன்று டெமோகிராஃபிக் சேஞ்சுன்ற வார்த்தை, இன்னொன்று சிபி ராதாகிருஷ்ணனோட elevation. That's an R S S elevation. So அவங்க தெளிவாக தான் இருக்காங்க. அவங்க வந்து கவுண்டர் அட்டாக்கு தான் வந்து கோஆர்டினேட்டடாக இல்லாமல் இருந்துகிட்டு இருக்குது. எப்படி பார்த்தாலும் S I R expansion in Bengal imminent. Supreme கோர்ட்டில் வந்து சம் கிறிஸ்டல் கிளியர் ஆர்டர்ஸ் வந்ததுன்னா பெங்காலில் பெருசாக விளையாட முடியாது. ஆம்பிகுட்டியோட சுப்ரீம் கோர்ட்டில் ஆர்டர்ஸ் வந்ததுன்னா இவங்க கண்டிப்பாக பெங்காலில் விளையாடுவாங்க. Then that will be very serious. அது Indian dem for for Indian democracy that will be serious crisis தான் எனக்கு தோணுது. I think tough days are ahead அப்படி தான் தோணுது.
ஏன்னா இன்னைக்கு பொலிட்டிக்கல் ஸ்பியரில் சோஷியல் ஸ்பியரில் பவர்ஃபுல்லாக மைனாரிட்டிஸ் இருக்காங்களாங்கிற ஒரு கேள்வி இருக்குது.
ஆமாம்,
பிஜேபியினுடைய டுவெல் இயர்ஸில் நீங்கள் அவங்கள சிங்கிள் அவுட் பண்ணி நகர்த்திட்டீங்க.
எஸ்,
உங்களுக்கு ஒரு நாம்கி ஆவாஸ் கூட ஒரு இஸ்லாமியரை கொண்டு வந்து எம்பியாக கூட உங்களால் நிறுத்த முடியலங்கிற இடத்துக்கு you are
ஒரு எம்பியாக ஆக்க முடியல, ஒரு எம்எல்ஏ ஆக்க முடியல உங்களால் வந்து. அதை வந்து நீங்கள் மட்டும் செய்யலை, இந்தியன் பாலிட்டிக்ஸோட மெயின் ஸ்ட்ரீமில் முஸ்லீம்ஸோட ஐசோலேஷன்றதை வந்து ஒரு அன்டிக்ளேர்டு ரூலாகவே நீங்கள் கொண்டு வந்துட்டீங்க. இன்றைக்கி எல்லா பொலிட்டிக்கல் பார்ட்டிஸுமே வந்து லோக்சபாலையும் ராஜ ஸ்டேட் அசம்பிளி எலெக்ஷன்ஸ்லேயும் முஸ்லீம்ஸை வந்து ஃபீல்டு பண்ணுறது இதுவரை இல்லாத அளவுக்கு குறைஞ்சிருக்கு. ஏன்னா you have set, நீங்கள் வந்து ஒரு ரூலை வந்து செட், ஒரு ட்ரெண்டை வந்து செட் பண்ணிட்டீங்க. பிஜேபியோட என்டையர் பார்லிமெண்ட்ரி பிளாக்ல ஒரு முஸ்லீம் கூட இல்லைன்றது வந்து it is a shame on them. இதை எதை பற்றியும் பேசுறதுக்கு அந்த கட்சிக்கு தகுதியோ அருகதையோ இல்லைன்றதுக்கு இவையெல்லாம் சரியான உதாரணங்கள்.
more or less for the first time ஒரு ப்ராக்டிசிங் புத்திஸ்ட் ஒருத்தரை மைனாரிட்டி அஃபேர்ஸ் மினிஸ்டராக மைனாரிட்டி அஃபேர்ஸ் மினிஸ்டராக கிரண் ரிஜிஜு அவர்களை கொண்டு வந்து,
அவரை கொண்டு வந்தீங்க, கிறிஸ்டினை கொண்டு வந்தீங்க, எல்லாம் பண்ணீங்க. ஆமாம், கொண்டு வந்தீங்க. அப்போ நீங்கள் இவ்வளோ தூரம் பண்ணும்பொழுது வந்து இப்போ டெமோக்ராஃபிக் சேஞ்சுன்னு பேசுறது டேஞ்சரஸ்.
அதாவது அவங்க வந்து இன்னைக்கு ரியல் பவர்ல இல்லை.
அது அஸ் ஆமாம்,
அதனுடைய அது அதாவது இவங்க ஹிந்துத்துவாவை போலரைஸ் பண்ணி இன்னைக்கு யூசிசிஎஸ்எல் ஸ்டேட்ஸை கொண்டு வந்ததுலேருந்து எல்லாம் பண்ணுறதுங்கிறது அவங்களை ரேடிகலைஸ் பண்ணுது. அந்த ரேடிகலைஸ் பண்ணுறதை வச்சு அகைன் இவங்க மெஜாரிட்டேரியனிசமாக பேசாத ஆனால் ஹிந்துஸாக இருக்கிறவங்கள போலரைஸ் பண்ணுறாங்க, counter polarisation.
yes yes very dangerous. Demographic change அது Even if it is a reality, பிரதம மந்திரி அசம் ரெட் ஃபோர்ட்லேருந்து பேசுகிறது டேஞ்சரஸ்ஸு ஒன்று.
இல்லை, என்ன பவர் அவங்களுக்கு பொலிட்டிக்கலி அல்லது சோஷியலி இருக்குங்கிற கொஷின் அடுத்து வரும்.
அது அடுத்து வருது. அவன் டெமோகிராஃபிக் சேஞ்ச் வருதுங்க, ஆனால் அவனோட பொலிட்டிக்கல் பவர் என்ன? ஏன்னா நீங்கள் பாலிசி மேக்கிங்கில் அவன் இல்லாமல் இருக்கும் பொழுது, இப்போ குஜராத்தில் பார்த்தீங்கன்னா என்ன பண்ணுவாங்க, கான்ஸ்டபிள் லெவலில் முஸ்லீம் ரெப்ரஸன்டேஷன் ரொம்ப அதிகம். ஒரு போலீஸ் ஸ்டேஷனில் இருபது பேர் இருக்கான்னா ஆறுலேருந்து ஏழு முஸ்லீம் இருப்பான், பத்து முஸ்லீம் இருப்பான் கான்ஸ்டபிளில். ஆனால் பார்த்தீங்கன்னா எஸ்ஹெச்ஓன்னு சொல்லக்கூடிய ஸ்டேஷன் ஹவுஸ் ஆஃபீஸரோ எஸ்ஐயோ ஒரு முஸ்லீம் கூட இருக்க மாட்டான். அந்த பிரமிடு மேலே போக போக A C Ps, D C Ps, joint commissioners, additional commissioners, கமிஷனர்ஸ்னு வரும்பொழுது Muslim representation will be almost nil, almost nil.
Entry லெவலில் இருக்கும்.
என்ட்ரி லெவலில் எப்பயுமே இருக்கும். ஸோ இப்போ பார்லிமெண்ட்டில் நீங்கள் வந்து டிசிஷன் மேக்கிங்கில் ஒரு முஸ்லீம் கூட இல்லை, ஒரு எம்பி, அது எப்படிங்க? என்னால் இந்த வரைக்கும் அதை புரிஞ்சிக்க முடியல. ஒரு பொலிட்டிக்கல் பார்ட்டி, இந்தியாவை பன்னெண்டு வருஷமாக ஆள்ற ஒரு பார்ட்டி, தன்னோட பார்லிமெண்ட்ரி போர்டில் பார்லிமெண்ட் ஸ்ட்ரென்த்தில் லோக்சபா அண்ட் ராஜ்யசபாவில் சேர்த்து கிட்டத்தட்ட முந்நூற்றி ஐம்பது பேர் இருக்காங்க. அவங்களுக்கு ஒரு முஸ்லீம் கூட இல்லைன்றது வந்து don't you think it's a shame on them? இவங்கெல்லாம் உண்மையில மனிதர்கள் தானே? இவங்கெல்லாம் வந்து எவ்வளோ ஒரு ஷேம்லெஸ் பீப்புள். அந்த ப்ளூராலிட்டி வந்து இந்த கண்ட்ரியோட பேசிஸும் சாலியன்ட் ஃபீச்சருமே இதோட ப்ளூராலிட்டி. பத்து பர்சன்ட் இல்லை, அஞ்சு பர்சன்ட் கூட இருக்காது. ஒரு பர்சன்ட் கூட இல்லைன்னா அப்புறம் வந்து நீ எதை பற்றி பேச உனக்கு தகுதி இருக்கு? அப்போ இது எவ்வளோ ஒரு கேவலமான ஒரு கட்சி, எவ்வளோ தூரம் இது வந்து நாட்டை சீரழிச்சுக்கிட்டு இருக்குது. இது இது அவங்க சக்ஸஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. மற்ற கட்சிகள்லையும் இதை வந்து ஒரு அன்டிக்ளேர்டு லாவாக கொண்டு வந்துட்டாங்க. டேஞ்சரஸ். அப்போ ஆப்வியஸ்லி வந்து உங்களுக்கு வந்து போலரைசேஷன் will be imminent.
பார்ப்போம் சார். இது ரொம்ப, ஏன்னா இப்போ அப்போசிஷனும் ஒரு காலத்தில் பிஜேபி கிளைம் பண்ண நாங்கள் தான் ரியல் செக்யூலர் பார்ட்டிங்கிறதுல இருந்து இன்னைக்கு we are party of ஹிந்துஸ்னு அப்போசிஷனையும் claim பண்ணக்கூடிய சூழலுக்கு கொண்டு வந்து நிறுத்தியிருக்கிறார்கள்.
ரிவர்ஸாக போயிருக்கு. ஆமாம், அன்னைக்கு பிஜேபி வந்து நாங்கள் தான் உண்மையான செக்குலர் பார்ட்டின்னுவாங்க. ஏப்ரல் ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதில் பிஜேபி ஆரம்பிக்கும் போது இருந்த கட்சியில் ஒரு முஸ்லீம் தான் கட்சியை அவங்களுக்கு ஆரம்பிச்சு வைக்கிறாரு. வாஜ்பாய், அத்வானி, சிக்கந்தர் பக்த் எல்லாம் இருக்காங்க. இன்றைக்கி ஒன்றுமே இல்லாமல் போச்சு. இல்லை, அன்னைக்கு வந்து நாங்கள் தான் செக்யூலர்னு கிரே அவங்க கிளியர் பண்ணாங்க, கிளைம் பண்ணாங்க. இன்றைக்கி அப்போசிஷன் வந்து நாங்கள் தான் இந்துத்துவான்னு கிளைம் பண்ணுறாங்க. ஸோ இந்தியன் பாலிட்டிக்ஸோட மெயின் ஸ்ட்ரீம் வந்து செக்குலரிசன்றதை தாண்டி ஹிந்துத்துவாவாக கிட்டத்தட்ட கொண்டு வந்ததில் மோடியோட contribution is enormous and huge. It's very sad.
Nearly one fifth அப்படிங்கிற கூடிய இடத்துல இருக்கக்கூடிய ரிலீஜியஸ் மைனாரிட்டிஸை ஐசோலேட் பண்ணி single out பண்ணியிருக்கிறது அப்படிங்கிறத எப்படி அதை
Yes, ஆமாங்க, பாலிசி டிசிஷனில் தேர் கெட்டோவைசேஷன் தானேங்க.
கவுண்டராக செய்ய போகிறாங்கிறது
பாலிசி டிசிஷனில் ஒரு முஸ்லீம் கூட இடம் இல்லைன்றது இந்த நாடு வெட்கி தலைகுனிய வேண்டிய விஷயம். இது ஒரு ஜனநாயக நாடு அப்படின்னு நீங்கள் எப்படி சொல்ல முடியும்? ஒரு முஸ்லீம் கூட இல்லை இல்லையே.
ரெப்ரசன்டேட்டிவ் டெமோக்ரஸிக்கு அப்புறம் என்ன அர்த்தம் இருக்கு?
அவனுக்கு ஒரு ரெப்ப டோக்கன் ஆஃப் ரெப்ரசன்டேஷன் கூட நீ கொடுக்க மறுக்கிறல்ல, அது எவ்வளோ ஆபத்தான.
ஃபர்ஸ்ட் டேர்ம்லேயாச்சும் ஒரு முக்தார் அப்பாஸ் நக்வி பெயருக்காச்சும் இருந்தார் அப்படிங்கிறார்.
இருந்தார், இருந்தார். அவரை முக்தார் அப்பாஸ் நக்வியை தூக்குனீங்க, ஷானவாஸ் அவரை தூக்குனீங்க, ஷானவாஸ் ஹுசேன், ஆமாம், எம்ஜே அக்பரை தூக்குனீங்க, அதோட முடிஞ்சு போச்சு.
எம்ஜே அக்பர், எம்ஜே அக்பர் இருந்தார். இருந்தார்.
பார்க்கலாம் பார்க்கலாம் என்ன நடக்குது.
இது என்ன மாதிரி போகுது, இது சரியான முறையில் புரிஞ்சுக்க வேண்டியது.
இல்லை, ஒரு விஷயங்க, பெங்கால் is more குரூஷியலுங்க. The important state, மிக மிக அதிமுக்கியத்துவம் வாய்ந்த எலெக்ஷன் பெங்கால். ஏன்னா பிரைம் மினிஸ்டரோட டெமோகிராஃபிக் சேஞ்சுன்ற வார்த்தை, எஸ்ஐஆர் இம்ப்ளிமெண்டேஷன், இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது டெஃபினட்டாக வந்து வெஸ்ட் பெங்கால் எலெக்ஷன் வந்து பிஜேபியோட ஃபியூச்சருக்கு டுவெண்ட்டி சிக்ஸில் வரக்கூடிய அஞ்சு மாநில தேர்தலில் வெஸ்ட் பெங்கால் எலெக்ஷன் தான் crucial. In case there is a regime சேஞ்ச்னா வந்து அது வந்து பேரழிவு இந்தியாவுக்கு. இல்லை பங்க மம்தா தப்பிச்சிட்டாங்கன்னா நாம் நிம்மதி பெருமூச்சு விடலாம்.
டுவெண்ட்டி ஃபோரில் டுவெண்ட்டி ஃபோரில் ஒடிஷா அவங்களுக்கு கொடுத்த மாதிரி டுவெண்ட்டி நைனில் வெஸ்ட் பெங்கால்னு அவங்க டார்கெட் பண்ணி ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறதா தெரியுது அந்த ஒரு சர்ப்ரைஸ் பேக்கேஜ்க்கு.
தற்கா எஸ், இருபத்தொம்போதில் பெங்காலில் வந்து வெஸ்ட் பெங்காலில் மட்டும் மம்தா தக்க வச்சுட்டாங்கன்னா டெஃபினட்டாக இந்தியன் டெமோக்ரஸிக்கு ஒரு பிரீத்திங் ஸ்பேஸ் கிடைக்கும். இல்லைன்னா வந்து சஃபகேஷன் அதிகமாகும்.
ப்ராப்ளி அது நடக்கலைன்னா இவங்க இன்னும் போலரைசேஷனை தீவிரப்படுத்துவாங்கிறதும் இருக்கு.
அதுவும் நடக்கும், அதுவும் நடக்கும்.
As long as B J P retain power in centre அப்படின்னும் போது ஃப்ரிக்ஷன் அதிகமாகும். இது டெமோக்ராட்டிக் ஃபோர்ஸஸ் எப்படி புரிஞ்சுக்கிறாங்க, இதை எப்படி ப்ராசஸ் பண்ணுறாங்கன்னு பார்ப்போம். உங்கள் நேரத்துக்கு உங்களுக்கு முக்கிய நன்றி சார்.